இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் கார் இருக்குது. அதில் டிஃபால்ட்டாக சிங்கிள் ஹாரனோட செட்டப்போட தான் கார் வந்துச்சு. அந்த horn பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கேட்காது வெளியில். அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா அது dual horn மாற்ற போகிறோம். ஸோ சிங்கிள் ஹார்னை dual horn மாற்றணும்னா கண்டிப்பாகவே ரிலே போட்டு தான் போடணும். ஸோ ரிலே போட்டு நம்ம தனியாக ஒயரிங் கொடுக்கறத விட டேரெக்டாகவே plug and play மெத்தடில் நிறைய மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. எல்லா ரூட்ஸ் அப்படின்னு நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நான் வைஷ்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் நெட்டில் பார்த்ததுல நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி போட்டுருந்துச்சு. ஸோ அதை வாங்கினேன். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், டேக்ஸ், அப்புறம் நம்மளோட ஹார்னஸ் கொடுத்துருக்காங்க. பார்த்த வரைக்குமே பார்த்தா நல்லா ஹெவி டியூட்டியாக நல்லா ஜம் நல்லாவே பண்ணியிருக்காங்க. உள்ளே இருக்க ஒயர் இருக்கட்டும், அந்த கனெக்டர்ஸ் இருக்கட்டும், அதுக்கு மேலே போட்டு அந்த ப்ரொடெக்ஷனாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா around nine hundred and twenty rupees கிட்ட வந்துச்சு. அமேசானில் தான் வாங்கினேன். ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது வந்து universal for all the cars. So எந்த காரில் சிங்கிள் horn செட்டப் இருந்தாலும் அது டபுள் ஹார்னாக மாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா கண்ணை மூட்டு இதை வாங்கி போட்டுக்கலாம். அண்ட் ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி தான், இது மட்டும் பிராண்டில் நிறையா பிராண்ட்ஸ் இருக்குது. பட் நான் இதை சூஸ் பண்ணி வாங்கியிருக்கேன். ரிலே பார்க்கும்போது நல்லா ஹெவியாகவே இருக்குது, ஒயர் நல்லா ஹெவியாக இருக்குது. அண்ட் இதில் ஒரு இன்பில்ட் ஃபியூஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒயர்ஸ் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பேட்டரி டெர்மினல்ஸ் பாசிட்டிவ் நெகட்டிவ் போயிடும், நல்லாவே இருக்குது. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போட போகிற புது ஹார்னுக்கு, ஸோ ஒரு ஹார்னுக்கு ஒரு லெஃப்ட் ரைட்டு, இன்னொரு ஹார்னுக்கு ஒரு லெஃப்ட் ரைட்டு. அண்ட் அந்த லாஸ்ட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ஹார்னில் சொருவது. ஸோ ஸ்டாக்லேருந்து வர்றது. ஸோ எங்கேயுமே ஒயர் துளி கூட ஒரு ஸ்ப்ளைஸ் கூட பண்ண மாட்டோம், டைரக்ட் plug and play தான். ஸோ ரிலே, ஃபியூஸு, பேட்டரிக்கு போகிற டெர்மினல்ஸ், இது ஃபஸ்ட் horn, செகண்ட் horn, அது ஸ்டாக் ஹார்னோட ஒயர். ஸ்டாக் ஹார்னா இப்போ சிங்கிள் horn இருக்குல்ல, அந்த சிங்கிள் ஹார்னோட ஒயரில் லென்த்தும் பார்த்தீங்கன்னா நல்லா அடிக்குவேட்டாகவே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய கார் கூட தாராளமாக இதை போடலாம். பெரிய கார் ஸ்கார்பியோ மாதிரி கார் கூட தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் நம்ம வாங்கியிருக்க horn பார்த்தீங்கன்னா எல்லாம் பிளாக் பேர்ல் தான் வாங்கிட்டோம். அண்ட் இது dual horn setup வின்டோனு. அண்ட் அதுக்கு இந்த ரெண்டு கிளாம்பும் கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. So first stock horn sound இதுதான். பைக் horn கூட பெட்டராக இருக்கும் போல். இதில் ஒன்றுமே கேட்காது. இதை இதை அடிச்சாரு நகர விட மாட்டாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ஒரு horn மட்டும் மாட்டி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு என்ன பண்ணணும்னா எக்ஸிஸ்டிங் ஹாரனை கழட்டிட்டு அப்படியே புதுசில் ரெண்டு horn இருந்துச்சுன்னா அதில் ஒன்று மட்டும் அப்படியே மாட்டணும். ஸோ அதுக்கு ரிலேலாம் போட வேண்டாம், ஜஸ்ட் plug and play தான். அது கழட்டணும்னா ஃபஸ்ட்டு horn எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த இடத்துல இருக்குது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒயர் இருக்கா? ஸோ அந்த ரெண்டு ஒயர் டேரெக்டாக பிடிங்கினாலும் வந்துடும். அது ஒரு கனெக்டர் மாதிரி தான் அது. ஓகேவா? ஓகே, ஸோ அதை எடுத்தாச்சு. ஸோ இதை தாண்டி ஹார்னுக்கு எந்த கனெக்ஷனும் இருக்காது. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அந்த இடத்துலேருந்து ஹார்னை கழட்டணும். அதை கழட்டணும்னா எனக்கு அந்த இடத்த ஈஸியாக அக்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மூணு நட்டி ஃபஸ்ட்டு கழட்டிடுறேன். கழட்டிட்டா இந்த கிரில்லேருந்து எனக்கு கை உள்ளே போகிறதுக்கு ஒரு சின்ன கேப் கிடைக்கும்.
ஃபுல்லாக கழட்ட வேணாம், இப்படி தூக்கிட்டாலும் நம்ம கை கொஞ்சம் உள்ளே போயிட்டு பாருங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஸோ இப்படி வச்சுட்டு பழைய ஹாரனை கழட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, புதுசில் ஒரு horn மாட்ட போகிறோம். ஸோ பழசில் ஒரு பன்னெண்டு எம்எம் ஸ்க்ரூ இருந்துச்சு. புதுசுக்கு வந்து அவங்களே கிளாம்ப் அண்ட் ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அண்ட் அவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பத்து எம்எம். ஸோ அந்த கிளாம்பில் ஒரு சைடு வந்துட்டு பத்து எம்எம் இருக்கும், இன்னொரு சைடு வந்து பன்னெண்டு எம்எம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது பத்து எம்எம் வந்து இங்கே போட்டுட்டு பத்து எம்எம் கம்பெனி அந்த ஹார்னோடய கொடுத்த ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணிடணும். பன்னெண்டு எம்எம்ல நம்ம horn கழட்டினப்போ ஒரு ஸ்க்ரூ இப்போ காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்க்ரூ வச்சு எந்த இடத்துல இருந்து எடுத்தோமோ அதே லொக்கேஷனில் ப்ளேஸ் பண்ணிட வேண்டியதான். ஸோ இப்போ horn வச்சாச்சு. அந்த ரெண்டு ஒயர் ரெண்டு இதில் பொலாரிட்டி கிடையாது, எதில் வேணாலும் எதை வேணாலும் சொருவிக்கலாம். ஸோ இப்போ இந்த horn இது அடிக்குவேட்டாக இருக்குது. பட் ஸ்டில் நம்ம ரிலேவையும் போட்டு பார்த்துருவோமே. ஸோ ரிலே நம்ம சொன்ன மாதிரி ரெண்டு ஹார்னுக்கு உள்ளது, ஸ்டாக் ஒயருக்கு உள்ளது. இந்த இந்த செட்டப் மட்டும் நம்ம இப்போ போட்டிருக்க அந்த சிங்கிள் horn இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட இது எல்லாமே வரணும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த ஆறு கனெக்டர், மொத்தம் எட்டு கனெக்டர், ஆறு இங்கே ரெண்டு வந்து பேட்டரிக்கு, அவ்வளோதான். இந்த ஆறு கனெக்டர் இந்த இடத்துல கீழே வர மாதிரி வச்சுக்கணும். பேட்டரி கிட்ட அந்த ரெண்டு கனெக்டர். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம ஸ்டாக்லேருந்து ரெண்டு ஒயர் அதுலேருந்து கழட்டுறோம்ல, அந்த ரெண்டு ஒயரை வந்துட்டு இதில் லிங்க் பண்ணிட வேண்டியதான். முடிஞ்சா? நெக்ஸ்ட்டு ரெண்டு ஹாரனுக்கு ரெண்டு ரெண்டு ஒயர், ஒன்று ரெண்டு. அதே மாதிரி கீழே இருக்க ஹாரனுக்கும் ரெண்டு ஒயர். ஸோ எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது இந்த ஒயர் வந்துட்டு இன்ஜின் கிட்ட எங்கேயும் படாமல், ரேடியேட்டர் ஃபேன் மேலே எங்கேயும் படாமல் கரெக்டாக கொண்டு வரணும். ஓகேவா? அதுதான் அதில் தான் முக்கியமான விஷயமே. ஹீட்டு ஜாஸ்தி படாமல், அதே மாதிரி எந்த காம்பனன்ட் மேலேயும் டச் ஆகாமல் அழகாக உள் பக்கமே பேக் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஸோ அதுக்காக என்ன பண்ண, இந்த பக்கம் இந்த மூணு நட்டையும் கழட்டிட்டு இந்த உள் பக்கமே ஃபுல்லாக பேக் பண்ணி கொண்டு வந்துட்டேன். ஸோ எதுலேயுமே அடி வாங்கலை, அழகாக இந்த பக்கம் வந்துருச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட ரெண்டு ஒயர் இருக்குது பேட்டரி கனெக்ட் பண்ணுறது. அண்ட் அந்த ரிலே பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டுக்கு பின்னாடி போய் சீட் ஆயிடுச்சு. ஸோ அதுவும் ப்ராப்ளம் இல்லை, அதுக்கு ஒரு டேக் போட்டாச்சு. அண்ட் இப்போ நம்ம லாஸ்ட்டாக நம்ம பண்ண வேண்டியது பேட்டரியோட பாசிட்டிவ் நெகட்டிவ் கனெக்ட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட் நம்ம பாசிட்டிவ்ல கனெக்ட் பண்ணிடலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பாசிட்டிவ் ஃபஸ்ட்டு நெகட்டிவ் அப்படிலாம் கிடையாது, எதனாலும் கட்டலாம், எதனாலும் மாட்டிக்கலாம், ஒன்றாகாது. ஜஸ்ட் டுவெல் வோல்ட் சப்ளை தான். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுன்னா நம்ம பேட்டரி மாத்திர வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிளியராகவே புரியும், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு தனி வீடியோ இருக்குது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ரெண்டு ஒயரையும் கனெக்ட் பண்ணியாச்சு. இதோட மொத்த வேலையும் முடிஞ்சு. இப்போ horn அடிச்சு பார்க்க வேண்டியதான். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா மொத்தம் எட்டு கனெக்டரு, நாலு வந்து ஹாரனுக்கு, ரெண்டு வந்து பழைய ஹார்ன்லேருந்து அந்த ஒயருக்கு, இன்னும் ரெண்டு வந்துட்டு பேட்டரிக்கு. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஒயர் நம்ம எப்படி கொண்டு வரோன்றது மட்டும்தான் கரெக்டாக பார்த்து பண்ணணும். மிச்சப்படி எல்லாருமே தாராளமாக வீட்டில் அவங்களே பண்ணலாம். புது horn இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.